ಮಕ್ಕಳಿಗೆ ಕಫ ಕೆಮ್ಮು ನೆಗಡಿ ಜ್ವರ ಏನೇ ಶೀತ ಸಮಸ್ಯೆ ಇದ್ರು ಕತ್ತೆ ಹಾಲಮ್ಮ ಕತ್ತೆ ಹಾಲು ಕತ್ತೆ ಹಾಲು ಒಟ್ಟೆ ಹಸಿವಿಗೆ ಕತ್ತೆ ಹಾಲು ಕತ್ತೆ ಹಾಲು ಕತ್ತೆ ಹಾಲು ಕತ್ತೆ ಹಾಲಮ್ಮ ಕತ್ತೆ ಹಾಲು ಯಾವ ಮಕ್ಕಳು ಊಟ ಮಾಡಲ್ಲ ಅಂತ ಆಟ ಮಾಡ್ತಾರೆ ಅಂತ ಮಕ್ಕಳಿಗೆ ಕತ್ತೆ ಹಾಲನ್ನ ಕುಡಿಸಿದ್ರೆ ಅವರಿಗೆ ಬಹಳ ಹಸುವಾಗುತ್ತೆ ಊಟ ಚೆನ್ನಾಗಿ ತಿಂತಾರಮ್ಮ ಊಟ ಚೆನ್ನಾಗಿ ತಿಂತಾರೆ நீட்டோம்லே இல்வாந்தொள்ளே குடியேன்க் நோடில் அக்க ஓத் சத்தின் அக்கவரே அக்கவரே அந்த கூண்டே நீர்லவேனோ எல்லா தீர அந்தி அந்தங்காய் அதுக்கே ஆ நானும் இல்லை நீங்க கொடணா கொடுக்குன்னு கெம் இல்ல யாத்திடுனக்கேசுவே பால ஜனிர் தவ உம் நீங்க இன்ட்டாக குடியோது விடுவோ நாலா உம் கொடு ஒன் எர்டொள்ளை கக்கங்க கொடு ಊಟ ക്കാർല്ല അങ്ങനെ തന്നെ അന്ന സാരം ഉണ്ടോ പാപ നാലി ബന്ധിത്തിൻ്റെ അന്ന സാര ഐറ്റ ഉണ്ടോഗ് ഉം സപ്പിൻ സാ അന്നെത്തുമ്പോ ബസി അന്നീനി മന്ത് തോട്രി അക്ക തോട്രി കുടി ಕರ್ಕೊಂಡು ಕೊಡು ಕರ್ಕೊಂಡು ಕೊಡಿ ಇನ್ನೊಂದು ಒಳ್ಳೆ ಕರ್ಕೊಂಡು ಕೊಡು ನಾನು ಒಂದೆರಡು ಒಳ್ಳೆ ಕುಡಿದ್ರೇನಿ ಹಾಗಡಿ ಜೈತಯ್ಯ ಕತ್ತಾಗಿ ಕುಡಿತಾ ಇದೆಯಾ ಕಣಿ ಲಕ್ಷ್ಮಕ ನೆಗಡೆ ಕೆಮ್ಮು ಯಾತು ಇರಲ್ಲ ನನಗೆ ಮತ್ತೆ ಸ್ವಾಗ್ ಇರಲಿಲ್ಲ ಅಚ್ಚನಿ ನಾನು ಒಂದಿವ್ಸ ಕರ್ಸ್ಕೊಂಡು ಕುಡಿತೀನಿ ಬಂದ್ ಅಮ್ಮ ಕಾರ್ ಕರ್ಕೊಟ್ಟು ಹೋಗುತ್ತೆ ಬಿಡ್ತೀನಿ ಹ್ಞೂ ಒಂದೆರಡು ಎರಡು ಒಳ್ಳೆಯ ಕುಡ್ದು ಬಿಡ್ತೀನಿ ಕಡೆ ಬಾ ಕುಡಿ ಬಾ ನೀನೊಂದೆರಡು ಒಳ್ಳೆಯನಿ ಹ್ಞೂ ನೀನು ಅಚ್ಚೆನಿನ್ ಬಂದ್ ಅಡಿಗೆಲ್ಲ ಕುಡಿತೀಯಲ್ಲೇ ಹ್ಞೂ ಅಣ್ಣ நீனும் இற்ராழுவ குடிகி அவாக்க ஊனக்கள் சக்கத்த குடியோது நம்ம மகளினா ஏ இல்படு நன் மகளிர்ல அலே ஓட்லோ அவளும் நான் இள குடிக்கல இவங்க நான் ஒே குடத்தினி உம் எரெட் அம்மா குட்னி ஹம் ஐவத் ரூபாய் வந்து ஒழில அஸ்மக்கூட் ஷெனாஸ்பு ஆகுட உணங்கல உணங்க நம்ம ஆண்ட்விடு ஹம் நன்கம் ஹம் எங்க கரெட்டில் வந்து விடுத்துவாய் தக்க மத்தி எம் தகனக்கா ஹம் வந்து நான் தக்கி தாய் எல்லா பரிச்சயும் அல்லா நோடு குட் பிடித்த எப்ப நம் குடிக்கோடு குடுதிட்டு ஒன்னொள்ள ஏ நானே இல்லை விடு குடுத்து திங்கக்கொடு கொடுக்கொடுக்கொடு அங்கே அவன் அங்கே கரஸ்க்கண்டு அங்கே கொடுவா பிஸ் பிசவ அங்கே நீ ம் கூடே சேனாசுவை கத்தி நான் திண்டு ஏன் தரோம்ல நான் கிளஸ் மக்க சேனாக்கே நினை ஹஸ்வே ஆக்திர்ல்காணே உங்கக்கே ஆகிர்லா இவங்க கொடுதாக நன்கொள்ளேதாக ம் அக்கி குடது விடு தின்பிடு க்ளஸ் மக்கி ஆள் குடித்தா திரே நீ ആ നല്ലം തായി ഡെയക്കൈ കുടീത്താളി നാത്ത കുടീത്ത നാ കുടിയം തായി എന്താ നമുക്കോട്ട് രോഡില്ല ഏനില്ല അവൾ കുടീത്താണയമ പരിചയമാക്കണ്ടനി എല്ലാരും പരിചയമായി ഞാൻ നന്ന പരിചയമാള പരിചയമാക്കൂട് ബിടുത്താളി ബന് തടിയന് തടയാലി കുടുംബിട്ട് ഉം നോടമസ്മക്ക ബരോളേദ ഹർ മക്ളിക ಹುಡುಗರ್ಗೆಲ್ಲನಾತಪಾತ ಆಗಲ್ಲ ಕೆಮ್ಮಾಗಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಕುಡಿಸ್ತಾ ಕಣಿ ನಮಗೇನು ರೂಢಿಲ್ ಅಂತ ಕುಡಿಗೆ ಅಕ್ಸರ್ ಬರೋಲ್ಲ ಹ್ಮ್ ಪರಿಚಯ ಮಾಡ್ಕೊಂಡ್ ನೋಳಿ ಅಚ್ಚಿನಿ ಅಯ್ಯಮ್ ತರ್ಕರ್ ತರ್ಕರ್ ಕಂಡು ಕೊಡ್ತಾಳೆ ಹೆಂಗ ಕುಡಿತಾಳ ನೋಡಿನಿ ಅಯ್ಯಪ್ಪ ನಮ್ಗೇನು ರೂಢಿಲ್ ಕಣ್ತಾಯ್ ಏ ಕುಡಿಬೇಕು ಲಸಕ್ಕ ಉಳ್ಳ ಕಣ್ಣು ಹುಡ್ಗೇ ಕುಡಿ ಕು ಮತ್ತ ಆರೋಗ್ಯವಾಗಿ ಹೆಣಕ್ಕಿರೋದು ಹ್ಮ್ ನೋಡು ಹೆಂಗ ಎಲ್ಲ ತಗೊ ಉಂಡ್ಕೊಂಡು ತಿನ್ಕೊಂಡು ಹೆಂಗೈತಳ ಅಂಜನಿ ಅವಳೇನಿ ಹಂಗೆ ಅಚ್ಚಿ ಮತ್ತಿರದವಳು ಮ್ಮನು ಪರಿಚಯ ಮಾಡ್ಕಂಡವಳಿ ಮಾರಿಂದ ಹಿಡ್ದು ಎಲ್ಲ ಪರಿಚಯ ಕಾಣ್ತಾಯಿ ಹ್ಞೂ ಎಲ್ಲಾನು ಪರಿಚಯ ಮಾಡ್ಕಂಡವಳಿ ರಾಮ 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 ರಾಮ್ನು ಪರಿಚಯ ಅಂತಿ ಹ್ಮ್ ಅತ್ತ ಬಂದೇ ಯಾರ್ ಕುಡಿತಾರ ಇಲ್ಲಿ ಯಾಕ ಯಾಕೆ ನೀನು ಕುಡಿತಾ ಇದಿ ಮಂಜಕ್ಕ ಬಾ ಕುಡಿಬಾ ನೀನೊಂದ್ ಎರಡನಿ ನಾನೊಂದೆರಡು ಒಳ್ಳೆ ಕುಡ್ದ ಇಮ್ಮ ಹ್ಮ್ ನಾನ್ ಬಂದ್ ಅಡಿಗೆಲ್ಲ ಒಂದೊಳ್ಳೆ ಎರಡೊಳ್ಳೆ ಕುಡಿತೀನಿ ಹ್ಞೂ ஹசு ஊசுனக்காக ஒட்டு கெம்மு சீதா யாத்தீரல காய்ல கசீல் எல்லாம் ஹோத்தாவே குடிப்பேக்கொள்ளேது சன்னஹு குட்ஸ் திரா அது உம்பல அந்த இவ் கண்டு திருத்தாரா உடுகுரன்ன உண்ட்ரி உண்டி அந்த துருக் தல்ல அந்த உடுகு குட்ஸ் ஹம் கத்திங்க திம் தான் அம் தரல உண்ட் பிடுத்துவிங்க உண்ட் பிடுத்து ஹம் குட்ஸ் பூக்கு கத்தி ஒது நம்ம குடிக்கோம் பா நீனொந்தே குடி இல்லை மக்கள் திங்க கொடிகல்ல இவ்வளவு ஏய் நானும் அவட்த்த இவகேன் பூட எல்லாம் இவங்க நங்கேனா சேருது கணி ஊட்ட நானே அக்கே குடியல்ல ஹே குடிபேனாக ஓட்டு சீத்த பத்தா கெம்மு ஓட்டிலே கசலு ஆ ட்ரவன் இதே குடிவி குடிபு எல்லா கபாக்கி சீத்த கெம்மு யாத்தூர ம் எல்லாம் ஓர்ட்டாகபிடித்து காய்லி ஏ சரி குட்ஸ் போனி சண்டி ரி சாவே நம்ம మే అయ్యో ఉమ్దిల్ దుడుగుర్ కుడ్స్బు కత్యాల థిత సెనీ ఓత్కం అల్గూ ఇల్గూ అల్గూ ఇల్గూ మంగళమ్మ మమ్మలు మమ్మగూ మంగ్ళమ్మమ్మ కొంకొదకి ఇక ఉంబల్ అంత బట్లు ఇకర్ేర్ కేర్ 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 కెరి ఓత్కం ఓడాతాళి మమ్మగన్న உம்பல்ல உம் அந்த தூருத்தாங்க குடஸ் பூ ஆக குடுகுனா குட்ஸ் பூக்கு உம் நோட் நானே இல்லை பத்திங்க அலே நம்ம நான் யார் குடிலி விடலாக நான் கொடுத்து விடத்தின் அல்ல எரோனா இல்லாங்க ஒன்னொள்ளேன நடை டுட்ரு மூரொள்ளேன குட்னி இம்மா பரிச்சய் எல்லாம் கொட்ட நன் ஊராக குடில நீ அக்கய தாக்க விடுக்கி ஹம் யார் தாக்கல அத்தி நான் இவ்வாக்க கொத்தீங்கல்ல இல்லை கர் வடக்கிட் நான் எல்லா பரிச்சயம் நினைவு ಹ್ಮ್ ಪರಿಚಯ ಮಾಡ್ಕೋಬೇಕು ಹಿಂಗೆ ದಿನ ಬತ್ತ ಹೋಗ್ತಾ ಇರ್ತಾರಲ್ಲ ಎಲ್ಲ ಪರಿಚಯಿಸ್ತಾರೆ ನನಗೆ ಇರೋದು ಹ್ಮ್ ಇಲ್ಲಿ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಮಾರಾಕ್ ಬರೋರು ಎಲ್ಲ ಪರಿಚಯಿಸ್ರು ಬಟ್ಟೆ ಮಾರು ಎಲ್ಲ ಪಿಪಿ ಪಿಂದ ಮಾರಾರು ಕೂದಲ್ತಾ ಮಾರು ಯಾರಂಟಿ ಒಡವೆ ಮಾಡಾರು ಎಲ್ಲ ನನಗೆ ಪರಿಚಯ ಇದ್ದಾರ ಬಿಡು ಹ್ಮ್ ಯಾವ್ದನ ಬರ್ಲಿ ನಾನು ಮಾತಾಡಿಸ್ತಲೇ ಹೋಗಲ್ಲ ಹ್ಮ್ ಯಾಕ ಬಾರಕ ಅಂತಾರೆ ಇಲ್ಲಿ ಬಂದೇ ಮಾತಾಡ್ಸೋ ಹೋಗೋದ್ ನಮ್ಮ ಅಂತ ಯಾವ್ದನ ಆಗ್ಲು ಎಲ್ಲ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ಯಾ ನೀನು ಹ್ಮ್ ಎಲ್ಲ ತಿಳ್ಕೊಂಡಿದೀಯ ಹ್ಮ್ ಯಾ ಕುಡಿಯೋದ್ರಿಂದ ಎಲ್ಲಾ ಏನಾಗುತ್ತೆ ಅಂತ ಹ್ಮ್ ಮತ್ತೆ ಎಲ್ಲ ಗೊತ್ತಾಗಲ್ಲ ಅಕ್ಕ ಮತ್ತೆ ಕುಡಿಯ ನೀ ಒಂದ್ ಚಿಟ ಅಂತ ಹೇಳೋದು ಹ್ಮ್ ನೀ ಕುಡಿಯಲ್ಲ ಅಂತೀರಾ ಕುಡಿಬೇಕು ಹ್ಮ್ ತಾವೆಲ್ಲ ಕುಡಿದ್ರೆ ಊಟ ಕಾಯಿಲೆ ಕಸಲಿ ಇರಲ್ಲ ನೀ ಸುಮ್ನೆ ಅಂತಾದ್ ಇಂತಾದ್ ಊಟು ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಬರ್ದವೆಲ್ಲ ತಿಂಬಾಕಿನ ಇಂತ ಆರೋಗ್ಯ ಆರೋಗ್ಯವೇ ಕೂಡ ಅಂತ ಕುಡಬೇಕು ಊಟ ಚೆನ್ನಾಗಿ ಸೇರುತ್ತೆ ಜೀರ್ಣ ಆಗುತ್ತೆ ಚೆನ್ನಾಗೆ ಹ್ಮ್ கேஸ்டிரிக்கு இரோல்ல இங்கே கேஸ்ட்ரிங்கஜி நீஸ்ட்ரி அமியலா டர் பரோ அம்தியா குடி ஒன்றொள்ளையே ஏனாக்டிகு அந்த எல்லாம் இரல்ல குடிபோ கேஸ்டிக்கு ஓடோகிடு கத்தியால் குடியோதரிந்தான நான் கேள்வி ஹேத்தினி ஏ நன்கா நே நான் ஹேத்தினி ஹிங்கெல்லாம் குத்தாகல ம் குடிபோ குடீறி எல்லா ஏடத்தூரு விடலத்த ஏன் குடியோது ம் எங்க நோடம் மற்ற நீ குடீத்தியா விடத்த நீனே குடி ம் எங்க குடீத்தியா അഡ്ജല കൂടി ഗൗരിസ ആർ വരണ്ടി അല്ല ഗണേശൻ കുണ്ടാ അല്ല ഗൗരമ കൊണ്ടു ഹന ഉം സരിയമ്മ ഗവേഷൻ കൂണ്ടക്കാ നന്ദേ നാനേ ഗണേഷൻ ദുഡസി അവപ്രാ രീവി ഗൗരി ഗൗരീന ബൈനഗ് ബാങ്ക கணேஷ் கொண்டிருத்தீ எல்ல நே துடனே தந்திவிந்தேனே அய்யோ ஐத்தாக எல்லா நானே தகந்திதுகி எல்லாம் நானே மாத்திரோது ம் எல்லாம் நானே மாத்திரோது கணமே நான் அப்ப நானே சனா கேரக ம்லாரில் நம்ம ஊராகலவல்ல அச்சி நான் எல்லா இத்தகையெல்லாம் டுடஸ்க்கணு எல்லாம் நானே தக்கீ மா நம் கேரக ம் பாங்க நீ நான் அச்சி எல்லா வார மாண்டு எல்லாம் கௌரிங் கொண்டிருக்கோம் நம்ப ரெடி மாஸ்டிவி ம் சரியாக்கா ஆய்த்து கத்தால குடிக்க ஒளியாது நீங்கள் ஏனங்கில் கேள்வி நான் தான் ஜாஸ்ட்ரிக்கோ யார் ஜெஸ்ட்ரிக்கை உடுகு சன்னஹு யார் மணியாக யார் உம்பா கெம்மு நெகடே இன்னும் ஏன்த்து எல்லா ஏனாக கைலைகளூக வாசியாக ம் கத்தால குடிக்கோ കത്തയാല കുട്രെള്ളത് ഹോത്തല്ല നമ്മുക്കളി നന്ന നത്തി നമുക്ക് ഗത്തു നന്നു കഴിരി ഇങ്ങേനും ഗോല്ല അതും നന്ന കളി നമ്മലിൽ മാത്രം നമ്മൾ മോസം മാം നനേ നന്നല നമ്മ മുച്ച മരമായ എല്ലാം ഹേത്തീനീ നമ്മലി യസ്യ ഐറ്റ യേനെല്ലാം സസ്യ ഐറ്റ അതൊക്കെ നമുക്ക് കത്തയാലു കുടീലി ഒഴേത് ഒള്ളേതാകില്ല ആരോഗ്യ ചെനായിരുന്നെ കുടീലി ಇನ್ನ ಇದ್ರಿ ಕೇಳ್ರಿ ನಾನು ಹೇಳ್ತೀನಿ ತಪ್ಪಾಗ ಏನು ತಿಳ್ಕೊಮಕ್ ಹೋಗ್ಬಿಡ್ರಿ ನಾನು ಈಶಕಲ್ ಮಾತ್ರ ಮೇ ಮುಚ್ಚಿಡಲ್ಲ ಹೇಳ್ತೀನಿ ಇದ್ರು ಹ್ಞೂ ಓಕೆ ವೀಕ್ಷಕರೇ ಇನ್ನು ಆಗ್ಬೋದು ಅಂತ ಮುಂದಿನ ಭಾಗದಲ್ಲಿ ನೋಡ್ತಾ ಇರ್ರಿ ಹಾಗೆ ವಿಡಿಯೋ ಬಗ್ಗೆ ನಿಮ್ಮ ಮೊಬೈಲ್ ಕಮೆಂಟ್ ಮಾಡ್ರಿ ಹಾಗೆ ವಿಡಿಯೋ ಆಗಿದ್ರೆ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಇನ್ನೂ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಯಾರೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡಿಲ್ಲ ತಪ್ಪೇ ಕೂಡಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಓಕೆ ವೀಕ್ಷಕರೇ ಧನ್ಯವಾದಗಳು